வணக்கம். இன்றைக்கு நாம் ஒரு சுவாரஸ்யமான புத்தகத்தை ரொம்ப ஆழமா பார்க்க போகிறோம். டயானா கூப்பரின் பர்த்திங் அ நியூ சிவிலைசேஷன். ஹம் ஒரு கற்பனை செஞ்சு பாருங்களேன், நம்ம மனித நாகரிகமே ஒரு பெரிய சாஃப்ட்வேர் அப்கிரேடுக்கு தயாராகிட்டு இருக்குன்னு வச்சுப்போம். நாம இப்போ அந்த பழைய ஓஎஸ்ல இருந்து ஒரு புத்த புதிய ஓஎஸ்க்கு மாறப் போறோம். அந்த நடுவுல இருக்கிற ஒரு சிக்கலான கொஞ்சம் குழப்பமான காலகட்டத்துல இருக்கோம். இந்த புத்தகம் அந்த புதிய ஓஎஸ் எப்படி இருக்கும், இந்த அப்கிரேட் அப்போ என்னெல்லாம் நடக்கும், நாம அதுக்கு எப்படி தயாராவதுன்னு சொல்ற ஒரு வழிகாட்டி மாதிரி இருக்கு.
மிக சரியான ஒப்பீடு. இந்த புத்தகம் வந்து வெறுமனே ரெண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டுல எல்லாம் சூப்பரா இருக்கும்னு மட்டும் சொல்லல. அந்த மாற்றத்துக்கான காரணம் என்ன, இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி நடந்திருக்கா, பிரபஞ்ச அளவுல என்னென்ன சக்திகள் இதுக்கு உதவுது, அப்புறம் மிக முக்கியமா இந்த மாற்றத்துல உங்களுடைய பங்கு என்னன்னு கூட ரொம்ப விரிவா பேசுது. இது ஒரு கணிப்பு புத்தகங்கிறத விட ஒரு புதிய யுகத்துக்கான ஆன்மீக வரைபடம்னு சொல்லலாம்.
அருமை. அப்போ இந்த புதிய நாகரிகத்தோட பிறப்ப பத்தி ஆழமா பார்க்க ஆரம்பிக்கலாமா? இது நோக்கம் வரப்போற மாற்றங்களை புரிஞ்சுகிட்டு பயம் இல்லாம ஒரு புதிய நம்பிக்கையோட எதிர்கொள்ளவும் உங்களுக்கு உதவுவதுதான். சரி, முதல்ல இந்த பொற்காலம் அப்படிங்கிற வார்த்தையிலிருந்து ஆரம்பிப்போம். நாம எல்லாரும் இத கேட்டிருப்போம். ஆனா இந்த புத்தகம் இத பத்தி என்ன சொல்லுது?
இந்த புத்தகம் என்ன சொல்லுதுன்னா, இது பூமிக்கு வரப்போற ஆறாவது பொற்காலமாம். இதுக்கு முன்னாடி லெமூரியா, அட்லாண்டிஸ்னு ஒரு அஞ்சு பொற்காலங்கள் இருந்திருக்கு. பொற்காலம்னா எல்லோரும் சந்தோஷமா செழிப்பா இருக்கிறது மட்டும் இல்ல, அது ஒரு உயர் உணர்வு நிலை. அங்க போட்டி, பொறாம, பயம் இந்த மாதிரி உணர்வுகளுக்கெல்லாம் இடமே இருக்காது. அன்பு, ஒத்துழைப்பு, இணக்கம் இதுதான் அந்த சமூகத்தோட அடித்தளமா இருக்கும்.
லெமோரியா, அட்லாண்டிஸ்னு சொல்றீங்க, அத பத்தி கொஞ்சம் விளக்க முடியுமா?
நிச்சயமா. லெமூரியா வந்து பூமிக்கு வந்த முதல் பொற்காலம். அப்போ வாழ்ந்த உயிர்களை ஐந்தாம் பரிமாண உயிர்கள்னு புத்தகம் குறிப்பிடுது.
சயின்ஸ் ஃபிக்ஷன் படம் மாதிரி இருக்கே, அத கொஞ்சம் எளிமையா விளக்க முடியுமா?
இது ஒரு நல்ல கேள்வி. ஐந்தாம் பரிமாணம்ங்கிறத நாம ஒரு இடமா பார்க்கக்கூடாது. அது ஒரு உணர்வு நிலை. இப்ப நாம வாழ்ற இந்த மூன்றாம் பரிமாணத்துல கோபம், பயம், போட்டி, பற்றாக்குறை இந்த மாதிரி உணர்வுகள் ரொம்ப அதிகமா இருக்கு. இதெல்லாம் கடந்து அன்பு, ஒற்றுமை, நிபந்தனை இல்லாத ஒரு ஏற்றுக்கொள்ளுதல், எல்லோரும் ஒண்ணுதான் அப்படிங்கிற உணர்வு, இந்த மாதிரி உயர் அதிர்வுகள்ல வாழ்றது தான் ஐந்தாம் பரிமாண வாழ்க்கை. புத்தகம் என்ன சொல்லுதுன்னா, லெமூரியர்கள் இந்த நிலையில தான் வாழ்ந்தாங்க. அவங்களுக்கு உடல் கூட இல்லையா, ஒளி வடிவத்துல இருந்தாங்களாம். அவங்க பூமிக்கு ஒரு ஹீலிங் ஃபோர்ஸா இருந்திருக்கிறாங்க.
ஓ, அப்படியா? அப்போ அட்லாண்டிஸ் அதுவும் இந்த மாதிரி ஒரு இடம்தானா?
அட்லாண்டிஸ் இன்னும் ஒரு படி மேல. அது கிட்டத்தட்ட ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரம் வருஷம் நீடிச்ச ஒரு பிரபஞ்ச சகாப்தம். அங்க ஆன்மீகமும் தொழில்நுட்பமும் உச்சத்துல இருந்துச்சு. படிகங்களை வச்சு ஆற்றலை உருவாக்குற தொழில்நுட்பம் அவங்க கிட்ட இருந்துச்சு.
ஆனா காலப்போக்குல அகங்காரம் அதிகமாகி அந்த ஆற்றலை தவறா பயன்படுத்தினதுனால அந்த நாகரிகம் அழிஞ்சுது. அந்த சகாப்தம் தான் டிசம்பர் இருபத்தொன்னு ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல முடிவுக்கு வந்ததா இந்த புத்தகம் சொல்லுது.
இரண்டாயிரத்தி பன்னெண்டு. ஆமா, அந்த வருஷத்தை வச்சு நிறைய செய்திகள், படங்கள் எல்லாம் வந்துச்சே. உலகம் அழிய போகுதுன்னு கூட சொன்னாங்க. இந்த புத்தகம் அந்த தேதியை ஏன் இவ்ளோ முக்கியமா குறிப்பிடுது?
உலகம் அழியப் போகுதுங்கிறது ஒரு தப்பான புரிதல். இந்த புத்தகத்தின்படி ரெண்டாயிரத்தி பன்னெண்டுங்கிறது ஒரு பழைய ஆற்றல் சகாப்தத்தோட முடிவு, ஒரு புதிய உயர் அதிர்வு கொண்ட ஆற்றலோட ஆரம்பம். இதுல ஒரு சுவாரஸ்யமான தகவலை சொல்லுது புத்தகம். ரெண்டாயிரத்தி பன்னெண்டு லண்டன் ஒலிம்பிக்ஸ் தொடக்க விழா கூட பூமியோட எர்த் ஸ்டார் சக்ராவை தூண்டி இந்த மாற்றத்தை தொடங்குறதுக்காக பிரபஞ்ச மன்றத்தால திட்டமிடப்பட்ட ஒரு நிகழ்வாம்.
என்னது, ஒலிம்பிக்ஸ் ஒரு பிரபஞ்ச திட்டத்தோட பகுதியா? இது கேட்கவே ரொம்ப ஆச்சரியமா இருக்கே. அப்படியானா நாம அன்றாடம் பாக்குற பல உலக நிகழ்வுகளுக்கு பின்னாடி நமக்கு தெரியாத ஒரு ஆன்மீக காரணம் இருக்கலாம்னு இந்த புத்தகம் சொல்லுதா? இது ஒரு பெரிய கண்ணோட்டமா இருக்கு.
ஆமா, அப்படிதான் சொல்லுது. இந்த மாற்றங்கள் எல்லாமே பிரபஞ்ச மன்றம், அதாவது இன்டர்கேலக்டிக் கவுன்சிலால வழிநடத்தப்படுது. இந்த மன்றத்துல வெவ்வேறு நட்சத்திர மண்டலங்கள்ல இருந்து வந்த உயர் ஞானம் பெற்ற உயிர்கள் இருக்காங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல நடந்த நிகழ்வுகள் ஒரு புதிய நாகரிகத்தோட பிறப்புக்கான முதல் பிரசவ வலி மாதிரி. உதாரணமா பனிரெண்டு பன்னெண்டு பன்னெண்டுல நடந்த ஒரு நிகழ்வை பத்தி புத்தகம் பேசுது.
பன்னெண்டு பன்னெண்டு பன்னெண்டு. ஆமா, அந்த தேதியிலையும் நிறைய செய்திகள் வந்துச்சு. அன்னைக்கு என்ன நடந்தது?
அன்னைக்கு யூனிகான்கள் வந்து மக்களோட கிரீட சக்கரத்தை திறந்து பிரபஞ்ச ஞானத்தை பெற உதவி செஞ்சதா சொல்லப்படுது.
மறுபடியும் ஒரு நிமிஷம். யூனிகார்ன்கள்னா நம்ம கதைகள்ல படங்கள்ல பாக்குற அந்த ஒற்றை கொம்பு குதிரைகளா, இல்ல இது ஏதாச்சும் உருவகமா? கிரீட சக்கரம்னா என்ன?
மிக அருமையான கேள்வி. இந்த புத்தகத்தின்படி யூனிகான்கள்ங்கிறது தூய்மை அப்புறம் தெய்வீக ஆற்றலோட குறியீடுகள். அது வந்து ஏழாம் பரிமாணத்துல வாழ்ற தூய்மையான ஒளி உயிர்கள். கிரீட சக்கரங்கிறது நம்ம தலைக்கு மேல இருக்கிற ஒரு ஆற்றல் மையம். அதுதான் நம்ம பிரபஞ்சத்தோடவும் நம்ம ஆன்மாவோடவும் இணைக்குது. அந்த சக்கரத்தை திறக்கிறதுனா பிரபஞ்சத்தோட உயர் ஞானத்தையும் வழிகாட்டுதலையும் பெற தகுதி பெறுவது. பன்னெண்டு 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 அன்னைக்கு அந்த தகுதியை பெற ஒரு பிரபஞ்ச ஆற்றல் பூமிக்கு அனுப்பப்பட்டது.
சரி, இந்த ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டு வரைக்குமான அந்த இருபது வருஷ இடைப்பட்ட காலத்துல என்னெல்லாம் நடக்கும்னு புத்தகம் கணிச்சிருக்கு. பொருளாதாரம், சமூகம், பூமியில என்னென்ன மாற்றங்கள் வரும், இதுதான் இப்ப எல்லாரும் தெரிஞ்சுக்க விரும்புற விஷயம்.
பொருளாதாரம் பத்தி பேசும்போது ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை சொல்லுது. இப்போ இருக்கிற பேராசை, ஊழல், அப்புறம் கடனை அடிப்படையா வச்சிருக்கிற வங்கி மற்றும் நிதி அமைப்புகள் எல்லாம் மொத்தமா சரியும்னு சொல்லப்பட்டிருக்கு. நாம இப்போ பயன்படுத்துற பணத்துக்கு மதிப்பு இருக்காது.
பணம் இல்லாத ஒரு பொருளாதாரம் சாத்தியமா? மனிதனோட அடிப்படை இயல்பே தனக்குன்னு சேமிக்கிறது, பாதுகாக்கிறது தானே. எல்லோரும் மனமுவந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் பகிர்ந்துப்பாங்கன்னு இந்த புத்தகம் எப்படி நியாயப்படுத்துது?
இதுதான் முக்கியமான புள்ளி. புத்தகம் என்ன சொல்லுதுன்னா, மனிதனோட உணர்வு நிலையிலேயே ஒரு பெரிய மாற்றம் வரும். பற்றாக்குறைங்கிற பயத்திலிருந்து எல்லாமே எல்லோருக்கும் போதுமான அளவு இருக்குங்கிற ஒரு நம்பிக்கைக்கு மனித சமூகம் மாறும். ரெண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டுக்கு அப்புறம் பணம் இல்லாத திறமை, பகிர்தல், ஒத்துழைப்பு இதை அடிப்படையாக கொண்ட ஒரு புதிய பொருளாதாரம் உருவாகும். உங்களுக்கு தேவைப்படுற ஒரு பொருளை அதை செய்ய தெரிஞ்ச ஒருத்தர் உங்களுக்கு செஞ்சு கொடுப்பாரு. பதிலுக்கு உங்ககிட்ட இருக்கிற திறமையால அவருக்கு தேவையானதை நீங்க செஞ்சு கொடுப்பீங்க.
பெரிய நிறுவனங்கள், சூப்பர் மார்க்கெட்ஸ் இதெல்லாம் மறைஞ்சிடும்னு, உள்ளூர் விவசாயம், உள்ளூர் நுகர்வு இதுதான் முதன்மையா இருக்கும்னு சொல்லப்பட்டிருக்கு. அதாவது உலக வர்த்தகம் குறைஞ்சு ஒவ்வொரு சமூகமும் தங்களுக்கு தேவையானதை தாங்களே உற்பத்தி செஞ்சுக்கும். இது ஒரு மிகப்பெரிய மாற்றம்.
ஆமா, அது மட்டும் இல்ல, பூமியை சுத்தப்படுத்துதல், அதாவது கிளென்சிங் ஆஃப் the பிளானெட்னு ஒரு முக்கிய கருத்தையும் புத்தகம் முன்வைக்குது. பூகம்பங்கள், வெள்ளம், எரிமலைகள் மாதிரி இயற்கை சீற்றங்கள் அதிகரிக்கும். ஆனா இது ஒரு தண்டனை இல்ல. பூமி வந்து பல நூற்றாண்டுகளா மனிதர்கள் உருவாக்கின எதிர்மறை ஆற்றல்களை, அதாவது போர், வெறுப்பு, பேராசை இதெல்லாம் வெளியேத்தி தன்னைத்தானே குணப்படுத்திக்கிற ஒரு செயல்முறை.
பூமி தன்னைத்தானே இப்படி சுத்தப்படுத்திக்கிறப்போ, அதாவது பூகம்பம், வெள்ளம்னு வரும்போது ஒரு சாதாரண மனுஷனுக்கு இயல்பாவே ஒரு பயம் வருமே, இதுல நான் எப்படி பாதுகாப்பா இருக்கிறது அப்படின்னு. இந்த புத்தகத்துல அதுக்கு பதில் இருக்கா?
இருக்கு. இது சம்பந்தமா ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, ஆர்கேஞ்சல் மெடட்ரான்னு சொல்ற பிரபஞ்சத்தோட மிக சக்தி வாய்ந்த ஒரு தேவதூதர் இந்த முழு மாற்றத்தையும் மேற்பார்வையிடுறாராம். ஒவ்வொருத்தரும் சரியான நேரத்துல சரியான இடத்துல இருக்கிறத அவர் உறுதி செய்வார்னு இந்த புத்தகம் சொல்லுது. அதாவது யார் ஒருத்தர் பயத்தை விட்டுட்டு அன்போடவும் நம்பிக்கையோடும் இருக்காங்களோ அவங்க பாதுகாக்கப்படுவாங்க. உங்க உள்ளுணர்வு சொல்றத கேட்டாலே போதும், நீங்க பாதுகாப்பா இருப்பீங்க.
இந்த சுத்திகரிப்புக்கு பிறகு உருவாகும் சமூகங்கள் எப்படி இருக்கும்?
இந்த சுத்திகரிப்புக்கு பிறகு ஐந்தாம் பரிமாண சமூகங்கள், அதாவது ஃபிஃப்த் டைமென்ஷனல் கம்யூனிட்டிஸ் உருவாகும். அங்கே தலைவர்னு யாரும் இருக்க மாட்டாங்க. எல்லோரும் சமம், எல்லாரும் டெலிபதி, அதாவது மனசாலியை பேசிக்கொள்வாங்க. அதனால பொய், ஏமாத்த வேலைக்கெல்லாம் இடமே இருக்காது. முடிவுகள் எல்லாராலும் கூட்டா எல்லாரோட நன்மைக்காக எடுக்கப்படும். இயற்கை, விலங்குகள், தேவதைகளோட மக்கள் நேரடியா தொடர்பு கொண்டு இணக்கமா வாழ்வாங்க.
கேட்கவே ஒரு கனவுலகம் மாதிரி இருக்கு. ஆனா இந்த மாபெரும் பிரபஞ்ச மாற்றத்துல ஒரு தனி நபரா நம்ம பங்கு என்ன? நாம எப்படி இந்த ஐந்தாம் பரிமாண வாழ்க்கைக்கு தயாராவது?
புத்தகம் சில எளிய ஆனா ரொம்ப ஆழமான வழிகாட்டுதல்களை கொடுக்குது. முதலாவது, உங்க வாழ்க்கையில இருக்கிற தேவையற்ற பொருட்களை, உணர்வுகளை நீக்கிறது. அதாவது கிளியரிங் த கிளட்டர். உங்க வீட்ல ரெண்டு வருஷமா பயன்படுத்தாத பொருட்களை அப்புறப்படுத்துங்கன்னு சொல்லுது புத்தகம்.
அப்போ எங்க வீட்ல இருக்கிற பாதி சாமான தூக்கி போடணும் போல இருக்கே. ஆனா நீங்க சொல்றது சரிதான். ஒரு பழைய பொருளை வச்சுக்கிட்டு இது எப்பவாவது தேவைப்படும் அப்படின்னு நினைக்கிறதே ஒரு விதமான பற்றாக்குறை மனநிலைதான்.
மிக சரியா சொன்னீங்க. இத பத்தி ஒரு ஆழமான கருத்து இருக்கு இந்த புத்தகத்துல. நாம தேவையில்லாத பொருள்களை பிடிச்சு வச்சிருக்கிறது உண்மைதான் பிரபஞ்சத்து மேல நமக்கு நம்பிக்கை இல்லைங்கிறதோட அடையாளம்.
எனக்கு இது மறுபடியும் கிடைக்காது அப்படிங்கிற பயம்தான் அந்த பொருள்களை வச்சிருக்க சொல்லுது. ஆனா நீங்க அதை விட்டுடும்போது எனக்கு தேவையானது சரியான நேரத்துல கிடைக்குங்கிற நம்பிக்கையை பிரகடனம் செய்றீங்க. இது வெறும் வீட்டை சுத்தம் செய்யறதில்ல, இது உங்க மனசையும் பிரபஞ்சத்தோட உங்க உறவையும் சுத்தம் செய்யறது.
அருமையான விளக்கம். வேற என்னென்ன வழிகளை புத்தகம் சொல்லுது?
ரொம்ப எளிமையான விஷயங்கள் தான். மத்தவங்கள நீங்க எப்படி நடத்தப்படணும்னு விரும்புறீங்களோ அப்படியே நடத்துறது. எப்போதுமே திறந்த மனசோட புதிய கருத்துக்களை ஏத்துக்க தயாரா இருக்கிறது. மிக முக்கியமா சிரிப்புக்கும் வேடிக்கைக்கும் நேரம் ஒதுக்குறது. சிரிப்புங்கிறது மிக உயர்வான அதிர்வலைய கொண்டது. அது உங்க ஆற்றல் மட்டத்தை உடனடியா உயர்த்தும். அடிப்படையில அன்பாகவும் இலகுவாகவும் நம்பிக்கையோடும் இருக்கிறது தான் ஐந்தாம் பரிமாணத்துக்கு தயாராகிறதுக்கான வழி. இந்த புத்தகம் ஆன்மீக தீட்சைகள், அதாவது இனிஷியேஷன்ஸ் பத்தியும் பேசுது. வாழ்க்கையில நம்ம சந்திக்கிற கடுமையான சோதனைகள் நம்மை அடுத்த கட்ட ஆன்மீக வளர்ச்சிக்கு அழைச்சிட்டு போற படிகள்.
தீட்சைகள்னா சோதனைகளா? அது எப்படி ஒரு சோதனை நம்மை வளர்ச்சிக்கு அழைச்சிட்டு போகும்?
ஒரு பெரிய நோய், நிதி நெருக்கடி, இல்லைன்னா ஒரு உறவோட முறிவு. இந்த மாதிரி கடுமையான சூழல்களை நாம சந்திக்கும் போது நம்மளோட அகங்காரம் உடையுது. நாம யார், நம்ம வாழ்க்கையோட நோக்கம் என்னன்னு எல்லாம் ஆழமா சிந்திக்க ஆரம்பிக்கிறோம். அந்த சோதனையோட வழியா போகும்போது நாம தேவையற்ற பயங்கள், கோபங்கள், பழக்க வழக்கங்கள் இது எல்லாத்தையும் விட்டுடுறோம். நம்ம ஆன்மா தூய்மைப்படுத்தப்படுது. அந்த சோதனையிலிருந்து நாம மீண்டு வரும்போது முன்னாடி இருந்ததை விட அதிக ஞானத்தோட, கருணையோட, வலிமையோட இருப்போம். இதுதான் ஆன்மீக தீட்சை. புத்தகம் இத ஒரு பரீட்சை மாதிரி பாக்குது. அதை நாம வெற்றிகரமா கடந்தா அடுத்த நிலைக்கு உயர்த்தப்படுறோம்.
இந்த பயணத்துல நமக்கு உதவ பல பிரபஞ்ச சக்திகள் இருக்குன்னு புத்தகம் குறிப்பிடுது. குறிப்பா ஆர்கேஞ்சல் மெட்டட்ரான், அப்புறம் கும்கான்னு ஒரு ஒளிக்கடவுள், அதாவது லார்ட் ஆஃப் லைட், இந்த மாற்றத்தை வழி நடத்துறாங்கன்னு சொன்னீங்க. அவங்கள பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஆமா, மெட்டாட்ரான்கிறவர் இந்த பிரபஞ்சத்தோட ஒரு முக்கிய தேவதூதர். அவரை பிரபஞ்சத்தோட கணக்காளர்னு கூட சொல்லலாம். பிரபஞ்சத்தோட விதிகளை பதிவு செய்யறவராகவும் பூமியோட ஆன்மீக வளர்ச்சிக்கு உதவுறவராகவும் அவர் கருதப்படுறார். கும்காங்கிறவர் ஆசிரியரான டயானா கூப்பரோட ஆன்மீக வழிகாட்டியா இருந்து இந்த புத்தகத்துக்கான தகவல்களை கொடுத்திருக்காரு. நாம இவங்களோட உதவிய தியானம், பிரார்த்தனை மூலியமா பெறலாம். நாம உதவி கேட்கும்போது அவங்க நிச்சயமா வழிகாட்டுவாங்கங்கிறது தான் புத்தகத்தோட நம்பிக்கை.
ஆக பர்த்திங் அ நியூ சிவிலைசேஷன்ங்கிறது வெறும் எதிர்கால கணிப்புகளை பத்தின புத்தகம் மட்டும் இல்ல. இது ஒரு புதிய அன்பு அப்புறம் இணக்கம் நிறைஞ்ச உலகத்தை உருவாக்க நமக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கப்பட்டிருக்குன்னு நினைவூட்டுது. அந்த மாற்றத்தோட ஒரு பகுதியா இருக்க போறோமா இல்ல பழையதிலே தேங்கி நிக்க போறோமாங்கிறது நம்ம கையில தான் இருக்கு.
மிகச் சரியா. இந்த புத்தகம் சொல்ற மாற்றங்கள் ரொம்ப பெரியது. பொருளாதாரம், சமூகம், அரசியல், நம்ம அன்றாட வாழ்க்கை முறைன்னு எல்லாமே மாறக்கூடும். இது சிலருக்கு பயத்தை ஏற்படுத்தலாம். ஆனா இதோட மையச் செய்தி பயத்தை விட்டுட்டு அன்பையும் ஒத்துழைப்பையும் ஆன்மீகத்தையும் தேர்ந்தெடுப்பதுதான். மாற்றம்ங்கிறது தவிர்க்க முடியாதது. ஆனா அந்த மாற்றத்தை நாம எப்படி எதிர்கொள்றோங்கிறது நம்மளோட தேர்வு. இந்த புத்தகம் அந்த தேர்வை நம்பிக்கையோட செய்ய ஒரு வழிகாட்டியே கொடுக்குது.
இறுதியா நீங்க சிந்திப்பதற்கான ஒரு கேள்வி. இந்த புத்தகம் சொல்ற மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஒரு புதிய பொற்காலம் வரப்போகுதுங்கிறது ஒரு சாத்தியம்னா, அந்த உயர் அதிர்வு கொண்ட அன்பை அடிப்படையா கொண்ட உலகத்துக்கு உங்களை தயார்படுத்த இன்னைக்கு நீங்க உங்க வாழ்க்கையில என்ன ஒரு சின்ன நேர்மறையான மாற்றத்தை செய்ய தொடங்குவீங்க? அது ஒரு தேவையற்ற பொருளை தூக்கி எறியறதா இருக்கலாம், இல்ல பல நாளா பேசாத ஒரு நண்பர்கிட்ட அன்பு காட்டுறதா இருக்கலாம். யோசிச்சு பாருங்க.